காட்டுல அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அவங்க செய்த பயிற்சிகள் என்னென்ன அப்படின்னா, கடுமையான மூச்சு பயிற்சிகள், பசியோட நீண்ட நாட்கள் இறை சிந்தனையில இருக்கிறது, இறைவனை இருபத்தி நாலு மணி நேரம் இறை சிந்தனையில இறை தொழுதல்ல இருந்தது, ரொம்ப கம்மியான தூக்கத்துல தன்னை உணர்தல்ல ஈடுபடுறது இப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான பயிற்சிகளை அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் அவங்க செய்கிறாங்க. இப்படி இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் தனிமையில காட்டுல பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல தோன்றி, நீங்க பாக்தாதுக்கு சென்று அங்குள்ள மனிதர்களை நீங்க மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உத்தரவு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆணைக்கிணங்க அவங்க பாக்தாதுக்கு செல்றாங்க. பாக்தாதுக்கு போய் அங்க உள்ள மக்களை பார்த்தா அப்படியே தான் இருக்காங்க மனிதர்கள். நபி போதிச்ச வழிமுறைகளுக்கும் வாழ்க்கை முறைகளுக்கும் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க வழிமுறைகளுக்கும் சம்மந்தம் சொட்டும் சம்மந்தம் இல்லாம பாக்தாதில் உள்ள மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி மக்கள் வந்து நபியோட வாழ்க்கை முறைக்கும் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்க முறைக்குமான அந்த கேப்பை சரி பண்ணணும், அவங்கள நபி வழிக்கு கொண்டுட்டு வரணும், அந்த உன்னதமான வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொற்பொழிவாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை எடுக்கிறாங்க.